என்னம்மா சமைக்கிறா?
நான் ஒரு இதுவும் சமைக்கல, நீ போ.
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
ஒன்றும் பண்ண இல்லை,
இன்று இன்று என்ன சமையல் என்றால் தக்காளி சமையல்.
போடா. ஆ,
என்னம்மா சமைக்கிறா?
நான் ஒரு இதுவும் சமைக்கல, நீ போ. ஆவாத வேலை பார்க்குறேன். கொடுமையில் இருக்கும்போதே நீ கொடுமை கொண்டாட வருவேன். நான் இடம் ஏன்னா க வம்புழுக்கத்துக்கு வருவேன்.
இன்று ரசம் வைக்கிறாங்க எங்கள் அம்மா. கத்திரிக்காய் ரசம்.
என்னமானே வரணுங்கிற நீ பண்ணுற கோலம் வவுத்தரச கொடுமையாக இருக்கும்போது நீ என்னமா எரியிற வீட்டில் புடுங்குற கதையா நீ பண்ணுற.
எங்கள் அம்மா வந்து ரசம் வைக்குது. தக்காளியெல்லாம் அரிஞ்சு போ என்னது வெட்டி போடாமல் பிச்சு போடுது கத்திரிக்காய் ச- தக்காளியை. கத்திரிக்காய் எதுக்குமா? அம்மா அம்மா
ஓ,
எங்கள் வீட்டில் இதுதான் டெய்லியும் ரொட்டேட் ஆகும். வேறு ஸ்பெஷலாலாம் எதிர்பார்க்க முடியாது எங்கள் வீட்டில். இந்த மாதிரி சாம்பார்.
அடுப்பு வேற எரியுதா?
அதுக்கு தான் கேஸ் வாங்கணுங்கிறது.
அது சிலிண்டரு தீர்ந்து போச்சு. அந்த சிலிண்டரு வாங்குறாரு அந்த ஆள். என்ன அஞ்சாறு போட்டாங்கன்னா ஆக்கிக்கலாம்ல.
எங்க என்னம்மா குழம்பு?
வெங்காய குழம்பு போங்கடா.
ஏம்மா சொல்லுமா, இங்கே எல்லாம் கேட்குறாங்க.
எல்லாம் கேட்பாங்க. அது உனக்கு என்ன வேலை, உனக்கு என்ன வேலை?
என்னது அம்மா ரசம் வைக்கிறாங்களா? ஆமாம், ரசம் தான் வைக்கிறாங்க. ஆ.